என்ன பண்றீங்க எல்லாரும்? ஓகே, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு அதனால தான் இடையில நம்ம லைவ் நிறுத்த வேண்டியதாகி போச்சு. தொடர்ந்து நம்ம லைவை பண்ணலாம். நம்ம விட்ட அந்த சாப்டர்லேருந்தே நம்ம வாசிக்கலாம் வேதத்தை. ஆதியாகமம் எட்டாவது அதிகாரம். இந்த ஏழு அதிகாரங்களை நம்ம வாசித்திருக்கிறோம். ஆதியாகமத்தில் நோவாவை தேவன் பேழையை உண்டாக்க சொன்னார். அந்த பேழையில தேவன் நோவாவிட்ட ஒரு சில காரியங்களை செய்ய சொல்றாரு. மூன்று அறைகளாய் அதை உண்டாக்க சொல்றாரு. அதுல வந்து ஜீவ சுவாசமுள்ள எல்லா மிருக ஜீவன்களையும் சுத்தம் உள்ளது சுத்தம் இல்லாதையும் தேவன் சேர்த்துக்கொள்ள சொல்றார். அதுக்கான ஆகாரத்தையும் தேவன் அதில் சேர்த்துக்கொள்ள சொல்கிறார். அது மாத்திரமில்ல, நோவாவுடைய குமாரர்களும் அவனுடைய மனைவியும் குமாருடைய மனைவிகளும் அந்த படகுல ஏறிக்கொள்றாங்க. ஏறிக்கொள்ள ஆண்டவர் சொல்றாரு, நாற்பது நாள் இரவும் பகலும் மழை பெய்யுது. அப்படி இருக்கும்போது மழை பெய்து வெள்ளம் அதிகமாகுது. பூமியில் உள்ள எல்லா மிருக ஜீவன்கள் மனிதர்கள் முதற்கொண்டு எல்லாமே அழிஞ்சு போறாங்க இந்த வெள்ளத்துல. வெள்ளம் அதிகமாகும் போது தேவன் நோவாவையும் நோவாவுடைய குடும்பத்தையும் பேழைக்குள்ளே வர வைத்து கதவை அடைக்கிறார். பேழை அப்படியே நகர்ந்து செல்கிறது. மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சம்பவம் ஏழாவது அதிகாரம் வரைக்கும் நடந்தது. தேவன் நோவா சொன்னபடியெல்லாம் தேவன் நோவாவுக்கு சொன்னபடியெல்லாம் நோவா செய்து முடித்தான். தேவனுடைய எல்லா கமாண்ட்ஸும் அவன் ரொம்ப அழகா பண்ணி முடிச்சான். பாருங்க, அது இந்த பூமியில உயர்ந்த மலைகளுக்கு மேல எல்லாம் தண்ணி மூழ்கி போயிடுச்சு, தண்ணீரா நிற்கிறது. இப்படி இருக்கிற சமயத்துல நோவாவும் நோவாவுடைய குடும்பமும் பேழைக்குள்ள இருக்கிறாங்க. இப்ப அதோட முடிச்சோம். தொடர்ந்து நம்ம வாசிக்கலாம். ஆதியாகமம் எட்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல இருந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவன் நோவாவையும் அவனோட பேழையிலிருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தறிந்தார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. ஆழத்தின் மூச்சு கண்களும் வானத்தின் மதகுகளும் அடைபட்டன. வானத்து மழையும் நின்று போயிடுச்சு. ஜலம் பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றி கொண்டு வந்தது. நூற்றி ஐம்பது நாளுக்கு பின்பு ஜலம் வடிந்தது. ஏழாம் மாதம் பதினேழாம் தேதியிலே பேழை அரராத் என்னும் மலையின் மேல் தங்கிச்சு. பத்தாம் மாதம் மட்டும் ஜலம் வடிந்து கொண்டே வந்தது. பத்தாம் மாதம் முதல் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டது. நாற்பது நாள் சென்ற பின்பு நோவா தன் பேழையில் செய்திருந்த ஜன்னலை திறந்து பார்த்து ஒரு காகத்தை வெளியே விட்டான். அது புறப்பட்டு பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாய் இருந்தது. பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டான். பூமி மீதெங்கும் ஜலம் இருந்தபடியினால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி அவனிடத்தில் வந்தது. அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாய் பேழைக்குள் சேர்த்து கொண்டான். பின்னும் ஏழு நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான். அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே பூமியிலே ஜலம் குறைந்து போயிற்றென்று அறிந்தான். பின்னும் ஏழு நாள் பொறுத்து அவன் புறாவை வெளியே விட்டான். அது அவனிடத்தில் திரும்பி வரவில்லை. அவனுக்கு அறுநூற்றோரு வயதாகும் வருஷத்திலே முதல் மாதம் முதல் தேதியிலே பூமியின் மேல் ஜலம் வற்றி போயிற்று. நோவா பேழையின் மேல் தட்டை எடுத்து பார்த்தான். பூமியின் மேல் ஜலம் இல்லாதிருந்தது. இரண்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலே பூமி காய்ந்திருந்தது. அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, நான் நீயும் உன்னோடு கூட உன் குமா உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரன் மனைவிகளும் பேழை விட்டு புறப்பட்டு போங்கள். உன்னிடத்தில் இருக்கிற சகல ஜீவஜந்துக்களாகிய பறவைகளையும் மிருகங்களையும் பூமி மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னோட வெளியே வரவிடு. அவைகள் பூமியிலே திரளாய் வர்த்தித்து பூமி மேல் பலுகி பெருக கடவது. அப்பொழுது நோவாவும் அவன் குமாரரும் அப்பொழுது நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் மனைவியின் குமாரன் மனைவிகளும் புறப்பட்டு வந்தார்கள். பூமி மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் ஊறுகிற சகல பிராணிகளும் சகல பறவைகளும் ஜாதி ஜாதியாய் பேழையிலிருந்து புறப்பட்டு வந்தன. அப்போது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். சுகந்த வாசனையை கர்த்தர் முகந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. மனிதனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாதா இருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. பூமி உள்ள நாளளவும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் இரவும் பகலும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னார்.
பூமி தொடர்ந்து இருக்கும் காலம் வரை நடுவதற்கென்று ஒரு காலமும் அறுவடைக்கென்று ஒரு காலமும் இருக்கும். பூமியிலே குளிரும் வெப்பமும் கோடையும் வசந்தமும் இரவும் பகலும் இருக்கும் என்றார். மண்ணுலகு இருக்கும் நாளளவும் விதைக்கும் காலமும் அறுவடைக்கும் காலமும் குளிரும் வெப்பமும் கோடை காலமும் குளிர்காலமும் பகலும் இரவும் என்றும் ஓய்வதில்லை. பாருங்க, எட்டாவது அதிகாரத்துல ஒரு நல்ல ஒரு காரியம் இருக்கு. இதுல வந்து தேவன் நோவாவோடு உடன்படிக்கை பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனாய கர்த்தர் நோவாவோடு உடன்படிக்கை பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம் இந்த இடத்துல. எதனால அப்படின்னா பாருங்க, ஆஹ் பேழைக்குள்ள இருக்கிறாங்க. அப்போ கீழ்காற்றை தேவன் வீச பண்ணுகிறார். ஜலம் பூமியிலே வச்சு போகிறது. அதுல பாக்குறதுக்கு முதல்ல நோவா வந்து ஒரு காகத்தை விடுறாரு. அந்த காகம் திரும்பி வந்துடுது. ரெண்டாவது ஒரு புறா விடுறாரு. அந்த புறா திரும்பி வந்து திருப்பி ஏழு நாள் கழித்து மறுபடியும் புறா விடுறாரு. அந்த புறா ஒளிவு மரத்தை இலையை கொத்தி கொண்டு வருது. அப்ப தேவன் சொல்றாரு, நீங்க எல்லாம் என்ன செய்யுங்க, வெளியில வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தேவன் நோவாவுடைய குடும்பத்தை பேழையை விட்டு வெளியே, ஜலம் தண்ணியானது பூமியிலே வற்றி போகிறது. தேவன் நோவாவையும் நோவாவுடைய குடும்பத்தையும் வெளியிலே வர வைக்கிறார். நீங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெளியில வாராங்க. அப்படி வரும்போது நோவா வந்து கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி பலி செலுத்துறது நாம் பார்க்கிறோம். கர்த்தர் சுகந்த வாசனையை நோவாவுடைய நோவாவுடைய பலியிலே கர்த்தர் சுகந்த வாசனையை வீசு நுகர்ந்ததை நாம் பார்க்கிறோம். பார்த்ததுக்கு அப்புறம் நோவாவோடு தேவன் உடன்படிக்கை பண்ணுகிறார். நோவாவோடு தேவன் உடன்படிக்கை பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுல வந்து அப்பந்தான் சொல்றாரு, இனி நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், மனுஷன் நிமித்தம் என்ன செய்ய மாட்டேன், பூமியை நான் சபிப்பதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாதா இருக்கிறான். இனி நான் என்ன செய்யறதில்லை, மனுஷன் நிமித்தம் நான் சகல ஜீவன்களையும் என்ன செய்யறதில்லை, மனுஷன் நிமித்தமாக நான் சகல ஜீவன்களையும் நான் வந்து இனி தண்டிப்பதில்லை, சங்கரிப்பதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு உடன்படிக்கையை தேவன் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுதான் பூமி உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் இரவும் பகலும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னார். அப்ப தேவன் தேவன் நோவாவோடு பண்ணின உடன்படிக்கை தான் என்னது, இந்த சீசன்ஸ் மாறி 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 வரும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பூமியில வந்து என்ன செய்யல, நோவா காலத்துக்கு முன்பதாக மழை பெய்யவில்லை பூமியிலே. பனி தான் என்ன செஞ்சிருக்கு, பனிதான் பூமியை நனைத்து அப்படி காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறத நாம் பார்க்கிறோம். இந்த நோவா காலத்துலதான் சரியா நோவா பேழையை உண்டு பண்ணி ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் நோவா சொல்றாரு, இந்த மாதிரி வெள்ளம் வந்து வானத்துல இருந்து மழை பொழிந்து வெள்ளத்தினால இந்த உலகம் அழிய போகுதுன்னு சொல்லும்போது ஜனங்கள் யாரும் நம்பல. ஏன்னா அப்போ அது வரைக்கும் பூமியிலே மழை பெய்யவில்லை. மழை என்கிற ஒரு காரியம் பூமியில என்ன செய்யல, இல்ல. அதனால நோவா சொல்றது நம்பல. அதே போலதான் இயேசு கிறிஸ்து வரும்போது நோவாவின் காலத்தில் நடந்தது போல நடக்கும் என்று சொல்லி இன்னைக்கும் நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம், இயேசு கிறிஸ்து வருவார் வருவார் அப்படின்னு சொல்லி. அவர் முதல் முறை ராஜா வந்தார், இரண்டாம் முறை அவர் அவர் முதல் முறை குழந்தையாய் வந்தார், இரண்டாம் முறை ராஜா வரப்போறன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அவர் ராஜாதி ராஜாவாய் கர்த்தாதி கர்த்தராய் வரப்போகிறான்னு சொல்லி. ஆனா அது யாரும் என்ன செய்யல, நம்பல. அது யாருமே என்ன செய்யல, நம்பல. அதனால பாருங்க, அதே போல நோவா நீதியை குறித்து பிரசங்கித்தவனே நோவான்னு சொல்லி பேதுரு எழுதுறார். நோவா சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவரு அவர் ஒரு பக்கம் தேவன் கொடுத்த மிகப்பெரிய ப்ராஜெக்டை பண்ணிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவர் என்ன செய்யறார், நீதியை குறித்தும் என்ன செய்கிறார், நீதியை குறித்தும் அவர் பிரசங்கித்துக் கொண்டிருந்ததா வேதம் பதிவு பண்ணியிருக்கு. வேதத்துல சொல்லியிருக்கு, நீதியை குறித்தும் தேவன் பேசி நோவா பேசினார் அப்படின்னு சொல்லி. அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்துலதான் தேவன் நோவாவோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். அதுதான் என்ன அப்படின்னா, இனி நான் என்ன செய்ய மாட்டேன், இந்த பூமியை மனிதன் நிமித்தம் நான் முழுவதுமாய் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் தான் அந்த சீசன்ஸ் இந்த இதெல்லாம் என்ன செய்யுது, மழைக்காலம் இந்த இதெல்லாமே அந்த ஒரு சீசன்ஸ் நோவா காலத்துல இருந்து அப்புறம் தான் என்ன செய்யுது பூமியில. இனி பூமி ஒழிகிற வரைக்கும் இது என்ன செய்யாது, இருக்காது. தொடர்ந்து இந்த மாதிரி சீசன்ஸ் என்ன செய்யும், தொடர்ந்து மழை, குளிர், வெப்பம், பனி இது வந்து கரெக்டா என்ன செய்யும், இருக்கும் அப்படின்னு சொல்லி தேவன் என்ன செய்கிறார், செய்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். நோவாவோடு உடன்படிக்கை பண்ணதை. இதுதான் எட்டாவது அதிகாரத்தில் இருக்கு. நம்ம ஒன்பதாவது அதிகாரத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல இருந்து நான் வாசிக்கிறேன் உங்களுக்கு. வ-, வசனம் வந்து இருபத்தி ஒன்பது வசனம் இருக்கு. ஆதியாகமம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம் வாசிக்கிறேன். பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், உங்களை பற்றி பயமும் அச்சமும் பூமியில சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும். பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன. நடமாடுகிற ஜீவ ஜந்துக்கள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக. பசும் பூண்டுகளையும் உங்களுக்கு தந்தது போல அவை எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன். மாமிசத்தை அதன் உயிராகிய இரத்தத்தோடே புசிக்க வேண்டாம். உங்களுக்கு உயிராயிருக்கிற உங்கள் இரத்தத்திற்காக பழி வாங்குவேன். சகல ஜீவ ஜந்துக்களிடத்திலும் மனுஷனிடத்திலும் பழி வாங்குவேன். மனுஷனுடைய உயிருக்காக அவனவன் சகோதரனிடத்தில் பழி வாங்குவேன். மனுஷன் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய இரத்தத்தை சிந்தி எவன் சிந்துகிறானோ அவனுடைய இரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவது. நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றார். பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரனையும் நோக்கி, நான் உங்களோடும் உங்கள் பின்வரும் உங்கள் சந்ததியோடும் உங்களோடே பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ சந்துக்கள் முதல் இனி பூமியில் உண்டாகப்போகிற சகல ஜீவ சந்துக்கள் பரியந்தம் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியிலுள்ள சகல காட்டு மிருகங்களோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தினால் அழிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களுடைய உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றார். அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவ சந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன். அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும்போது அந்த வில் மேகத்தில் தோன்றும். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருக்கெடுக்காதபடிக்கு இது எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான ஜீவ சந்துக்களுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். அந்த வில் மேகத்தில் தோன்றும். தேவனுக்கும் பூமியிலுள்ள சகல மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கும் அதை நோக்கி பார்ப்பேன். இது எனக்கும் பூமியிலுள்ள சகல மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று நோவா சொன்னார். பேழையிலிருந்து புறப்பட்ட நோவாவின் குமாரர் சேம், காம், யாப்பேத் என்பவர்கள் கானானுக்கு தகப்பன். இம்மூவரும் நோவாவின் குமாரர்களால் பூமி எங்கும் ஜனங்கள் பரம்பினார்கள். நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சைத் தோட்டத்தை நாட்டினான். அவன் திராட்சைரசத்தை குடித்து வெறிகொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான்.
அப்பொழுது கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தைக் கண்டு வெளியிலிருந்து தன் சகோதரர் இருவருக்கும் அறிவித்தான். நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு? ஒருத்தர் நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் பேசுறது கேக்குதா? கேட்டுச்சுன்னா நீங்க எனக்கு ஆடியோ கிளிய கிளியர்னு மெசேஜ் போட்டுருங்க, சரியா? அப்பொழுது சேமும் யாபேத்தும் ஒரு வஸ்திரத்தை எடுத்து தங்கள் இருவருடைய தோள் மேலும் போட்டுக்கொண்டு பின்னிட்டு வந்து தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். அவர்கள் எதிர்முகமாய் போகாதபடியினால் தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை காணவில்லை. நோவா திராட்சரசத்தின் வெறி தெளிந்தபோது தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, கானான் சபிக்கப்பட்டவன், தன் சகோதரனிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாய் இருப்பான் என்றான். சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவனுக்கு கானான் அடிமையாய் இருப்பான். யாபேத்தை தேவன் விருத்தியாக்குவார். அவன் சேமுடைய கூடாரங்களில் குடியிருப்பான். கானான் அவனுக்கு அடிமையாயிருப்பான். ஜலப்பிரளயத்துக்கு பின்பு நோவா முன்னூற்றி ஐம்பது வருஷம் உயிரோடு இருந்து நோவாவின் நாட்களெல்லாம் தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷம் அவன் மரித்தான்.